இன்றைக்கி வந்து நாள் ஒன்றுங்க. நம்ம வந்து வித நெல் தாங்க விட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இந்த வரப்பெல்லாமே வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து வரப்பு கட்டினா தாங்க வந்து தண்ணி வந்து அந்த சைடு போகாமல் இருக்கும். அதுக்கு தாங்க வந்து இந்த மாதிரி வந்து அழகாக வரப்பு கட்டினோம். சேறு எல்லாமே வாரி வச்சுட்டு நல்லா இது மாதிரி ரெண்டு நாள் வெயில் காஞ்சாவே உணர்ந்துடும். வெயில் காயலைனா மழை வந்துச்சுன்னா திருப்பியும் கட்டுற மாதிரி இருக்குங்க. வரப்பு மட்டும் ஃபுல்லாக இந்த சைடு மட்டும் கட்டிட்டோம். ஏன்னா அந்த சைடு வந்து கொஞ்சம் மேடான பகுதி, அதனால் வந்து தண்ணி வந்து போகாதுங்க. அதனால் சைடில் மட்டும் புல் கழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புல் தாங்க கழிக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் அந்த மாதிரி அண்டர்லாக் கொத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விவசாயம் சார்ந்த தொழிலெலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கல எத்தனை பேருக்கு இந்த விவசாய வீடியோ பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கழித்த பில்லு எல்லாமே வந்து இந்த மாதிரி அமுத்தி விட்டால் தாங்க வந்து மக்கும், இல்லைனா வந்து மக்காமே அப்படியே இருக்கும். அதனால தாங்க இந்த மாதிரி காலை வச்சு அமுத்தி விடுவோம். அதுக்கப்புறம் வெயில் ஓவர் ஆயிடுச்சு, சரி கிணத்துல ஒரு குளியல் போட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க தாங்க வந்துட்டோம். கிணத்துலையும் அப்படியே கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை பார்க்க திரும்பி தாங்க போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க.